ஓம் திருமுருகனே போற்றி போற்றி.
வணக்கம். J S YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு பத்து என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விளையாட, உணவகங்களில் உணவு பரிமாற, தொழிற்சாலைகளில் வழிகாட்ட, வெடிகுண்டை செயலிழக்க செய்தல் ஆகியவற்றிற்கு பயன்படுவது எது? விடை எந்திர மனிதன். வினா எண் இரண்டு. ஹரப்பா நாகரிகம் எவ்வகை நாகரிகம்? விடை நகர நாகரிகம். ஓத அலைக்காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஓத அலைக்காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? விடை சதுப்பு நிலக்காடுகள் அல்லது மாங்க்ரோவ் காடுகள். வினா எண் நான்கு. சமதர்ம பொருளாதாரத்தில் அனைத்து சொத்துக்களும் யாருக்கு சொந்தம்? விடை விடை அரசுக்கு சொந்தம். வினா எண் ஐந்து. பருமன் பருமன் என்பது எவ்வகை அலகு? விடை வழியலகு. வினா எண் ஆறு. முதலில் ரோபோக்களுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? விடை விடை சவூதி அரேபியா. வினா எண் ஏழு. வெண்கல காலத்தை வெண்கல காலத்தின் வரையறை என்ன? கிமு மூவாயிரத்தி முந்நூறு முதல் ஆயிரத்தி நூறு வரை. வினா எண் ஏழு. கலைமான் எந்த மாநிலத்தின் மாநில விலங்கு? ஆந்திரா ஆந்திரா ஹரியானா, பஞ்சாப். திட்டமிட்ட பொருளாதார நாடுகளுக்கு சான்று தருக. திட்டமிட்ட பொருளாதார நாடுகளுக்கு சான்று தருக. விடை சீனா, கியூபா.
வினா எண் பத்து, திரவத்தின் பருமனை காண பயன்படுத்தப்படுவது எது? விடை விடை அளவு சாடி.
ஓம் திருமுருகனே போற்றி போற்றி.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.